30 வயசுல மாசம் 10,000 ரூபா சேர்க்குறீங்க அப்படின்னா 45 வயசு வரும்போது 20 லட்ச ரூபா சம் உங்க கையில இருக்கும்.
சேமிப்பு, பணம் சம்பாதிக்கிறோம், பொருள் சம்பாதிக்கிறோம். அப்ப நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? சேமிப்பு. நம்ம இன்னைக்கு சேர்த்து வச்சோம் அப்படின்னா பின்னாடி நமக்கு தேவையான சமயத்துல அது ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை. ஆனா வள்ளுவர் சொல்லக்கூடிய சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. அற்றார் அழிப்பசி தீத்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பழி. அதாவது பரம ஏழையா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தன்னுடைய சாப்பாட்டுக்காக எதை வேணாலும் இழக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொன்னா அதுதான் நம்ம சம்பாதிச்சு வச்ச சம்பாத்தியத்தை சேர்த்து வைக்கிற சிறந்த இடம். எதிர்பாராமல் இருக்கிற நேரத்துல தக்க பலனையும் நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரியான முறைகள்ல தான் சேமிப்பு இருக்கணும்னு வள்ளுவர் நமக்கு சொல்றாரு. ஈகை குணத்தோட வாழணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்துடன் இணைந்திருப்போம்.